சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் காசா போரில் களத்தில் இறங்கிய மேற்கு நாட்டு தளபதிகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசா யுத்தம் தொடங்கியதன் பின் முதல் முறையாக Britain, France, America, Canada, Australia மற்றும் ரொமேனியா ஆகிய நாடுகளினுடைய உயர்மட்ட ராணுவ தளபதிகளே இஸ்ரேலுக்கு பயணம் சென்றிருக்கிறார்கள். காசா இஸ்ரேல் எல்லை மற்றும் லெபனான் இஸ்ரேல் எல்லைகளுக்கு நேரடியாக சென்று நிலைமையினை குழுவானது நேரடியாக கவனித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான், ஈராக், வடக்கு அயர்லாந்து போன்ற போர்களில் பணியாற்றிய போர் அனுபவம் மிக்க இந்த தளபதிகள் இஸ்ரேல் காசா போர்க்களத்திற்கு சென்று நேரடி அனுபவத்தினை பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி ஆப்கானிஸ்தான் போர்க்களத்தில் பணிபுரிந்த பிரிட்டிஷ் படைகளினுடைய முன்னாள் தளபதி ஒருவர் தெரிவிக்கையில், காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற போரானது இதுவரைக்கும் எந்த ராணுவமும் நடத்தியிராத மிகவும் சிக்கலான ஒரு போர்க்களமாக இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். மேலுமே இஸ்ரேல் ராணுவம் மற்றும் அரசாங்கம் இரண்டுமே எதிர்கொள்ளுகின்ற ஒரு பெரிய இக்கட்டான நிலையாக எது இருக்கிறது அப்படின்னு சொன்னா, காசாவில் உள்ள பணைய கைதிகளை மீட்கும் போது எவ்வாறு ஹமாஸ் போராளிகளுடன் யுத்தம் செய்வது என்பதுதான் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் கடும் மோதலில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தளத்தின் மீது அதன் போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இது ஹார்ப் ரோமன் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா ராணுவ கட்டமைப்பையும் தெற்கு லெபனானினுடைய பல பகுதிகளையும் தாக்கியிருக்கு. லெபனானினுடைய தேசிய செய்தி நிறுவனமான என் என் ஏ அதிகாலையில் நாட்டினுடைய தெற்கில் உள்ள பின் ஜபைல் மாவட்டத்தில் உள்ள குனின் காடுகளின் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் வான்வெளி தாக்குதலை நடத்தியதாக அறிவித்திருக்கிறது. என் என் ஏ மேலுமே இஸ்ரேலிய உளவு விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் டயர் நகரினுடைய புறநகரில் உள்ள கிராமங்களில் இரவு மற்றும் காலை முழுவதும் பறந்ததாகவும் சொல்லுகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலினுடைய ராணுவம் இரு நாடுகளுக்கு இடையேயான நீலக்கோடு எல்லைக்கு அருகில் உள்ள கிராமங்கள் மீதும் குண்டுகளை வீசியதாகவும் ஐட்டா அல் சாப் நகருக்கு அருகில் கடுமையான இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் இன்று அதிகாலை இஸ்ரேலினுடைய மேல் ஹலிலி பகுதியில் ராக்கெட்கள் வீசப்பட்டிருக்கிறது. தெற்கு லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேல் மீது இன்று மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து ராக்கெட்கள் ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இவற்றில் சில ராக்கெட்கள் இடைமறிக்கப்பட்டன, பெரும்பாலானவை திறந்த பகுதிகளில் விழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இந்த தாக்குதலில் எந்தவித உயிரிழப்புகள் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் சம்ரான் ஒன் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது ஈரான் அரசு அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஈரானினுடைய துணை ராணுவ புரட்சி காவல் படையால் உருவாக்கப்பட்ட சம்ரான் ஒன் செயற்கைக்கோள் பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதாக ஈரான் அரசினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான I R N A தகவல் தெரிவித்திருக்கிறது. மொத்தமாக அறுபது கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் தற்போது பூமியிலிருந்து ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயர சுற்றுவட்ட பாதையில் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் திட எரிபொருளால் இயக்கப்படுகின்ற கைம் ஹண்ட்ரட் என்ற ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. விண்வெளி வன்பொருள் மற்றும் மென்பொருளை சோதிப்பதே இந்த செயற்கைக்கோளினுடைய முக்கிய பணி அப்படின்னு சொல்லியும் செயற்கைக்கோளில் இருந்து தரை கட்டுப்பாட்டு மையத்திற்கு சிக்னல் பெறப்பட்டதாகவும் I R N A தெரிவித்திருக்கிறது. ஈரானினுடைய முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் அடுத்த அதிபராக மசூத் பெசஸ்கியன் பதவியேற்ற பிறகு முதல் முறையாக ஈரானிலிருந்து விண்வெளிக்கு செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடன் கைகோர்க்கும் புதிய சர்வதிகாரி உறைந்து போன மேற்கத்திய நாடுகள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதை தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவாக சில நாடுகள் உதவிகள் செய்து வருகின்றன. அதைத் தொடர்ந்து சீனாவானது ரஷ்யாவுடன் கைகோர்க்க உலகம் கொஞ்சம் அதிர்ந்தது. சீனா வெளிப்படையாக ரஷ்யாவுக்கு உதவவில்லை அப்படின்னு சொன்னாலும் உக்ரைன் ஊடுருவலை அந்த நாடு கண்டிக்கவே இல்லை. அதைத் தொடர்ந்து ஈரான் ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் அனுப்பியிருப்பதாக வெளியான செய்திகள் பதற்றத்தை அதிகரித்திருந்தது. இந்த நிலையில் வடகொரிய ஜனாதிபதியான கிம் யாங் உன் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அலுவலரான செர்ஜி சொய்குவை சந்தித்துள்ள விடயம் மேற்கத்திய நாடுகளுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்திருக்கிறது. உக்ரைனில் முப்பது மாதங்களுக்கு மேலான தாக்குதலை தொடர்ந்து வருகின்ற ரஷ்யா வெடிமருந்துகளை பெறுவதற்கான முயற்சியில் இருக்கின்ற நிலையில் சோய்குவினுடைய இந்த பயணம் இடம்பெற்றிருக்கிறது. மேலுமே அமெரிக்கா, உக்ரைன் முதலான பல நாடுகள் வடகொரிய ஜனாதிபதி கிம் உக்ரைன் ஊடுருவல் விடயத்தில் ரஷ்யா ஆயுதங்களை வழங்கி உதவுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. முன்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஜூன் மாதம் வடகொரியாவிற்கு சென்று தனிமைப்படுத்தப்பட்ட அரசுடன் பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளுக்கும் இடையிலான மூலோபாய உரையாடலை சீராக ஆழப்படுத்துதல், பரஸ்பர பாதுகாப்பு நலன்களை பாதுகாப்பதற்கான ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் பிராந்திய சர்வதேச நிலைமைகள் குறித்து பலவிதமான கருத்துக்கள் இந்த சந்திப்பின் போது பரிமாறப்பட்டன என்று வடகொரிய அரசு ஊடகம் சந்திப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஜூன் மாதம் அவர்கள் கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரஷ்யாவுடனான ஒத்துழைப்பை அரசாங்கம் மேலுமே விரிவுபடுத்தும் என்று கிம் உறுதிப்படுத்தியும் இருக்கிறார். ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கிம்முடனான சோய்குவினுடைய சந்திப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் முக்கிய பங்களிப்பை வழங்கும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறது. மிக ஆபத்தான இருவர் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் குறித்து போப் கருத்து என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் அனல் பறக்கும் பிரச்சாரம் தற்போது நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக போப் பிரான்சிஸ் மக்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர்களான டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் தொடர்பில் போப் பிரான்சிஸ் கூறியுள்ள கருத்து முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் களம் கண்டிருக்கின்ற இருவரும் வாழ்க்கைக்கு எதிரான கொள்கைகளை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி போப் பிரான்சிஸ் சொல்லியிருக்கிறார். தாம் ஒரு அமெரிக்கர் அல்ல என குறிப்பிட்டிருக்கின்ற அவர் தமக்கு வாக்களிக்கின்ற உரிமையும் அங்கு கிடையாது. ஆனால் புலம்பெயர் மக்களை ஆதரிக்காத, அவர்களுக்கு வேலை செய்கின்ற உரிமை வழங்காத நாட்டை விட்டு வெளியேற்ற துடிக்கின்ற இருவர் மிக ஆபத்தானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் இருவரும் தாங்கள் கொண்ட கொள்கைகளால் மிக ஆபத்தானவர்கள் என்பதால் இதில் யார் மிக ஆபத்தானவர் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொருவரும் தங்களினுடைய மனச்சாட்சிப்படி சிந்தித்து இந்த முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் போப் பிரான்சிஸ் கூறியிருக்கிறார். இறுதியாக விண்வெளி மகிழ்ச்சியான இடம் பத்திரிகையாளர் சந்திப்பில் சுனிதா வில்லியம்ஸ் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி தனியார் நிறுவனமான போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் விண்கலம் மூலம் விண்வெளி சென்ற அமெரிக்க வாழ் இந்திய விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியிருக்கிறார். எட்டு நாட்களில் பூமிக்கு திரும்ப இருந்த நிலையில் ஸ்டார் லைனரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப குறைபாடு காரணமாக அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் தான் அவர் பூமிக்கு திரும்ப இருக்கின்றார். இந்த நிலையில் விண்வெளி நிலையத்தில் இருந்து வீடியோ மூலம் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். அப்போது இது என்னுடைய மகிழ்ச்சியான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். விண்வெளியில் இருப்பதை நான் மிகவும் விரும்புகின்றேன். எட்டு நாட்களில் பூமிக்கு திரும்பியவுடன் சில திட்டங்களை வைத்திருந்தேன். என்னுடைய தாயாருடன் நேரம் செலவிட வேண்டும் போன்ற திட்டங்கள் இருந்தது. குளிர்காலத்திற்கான திட்டங்கள் அப்படின்னு சொல்லி பல திட்டங்கள் இருந்தது. ஆனால் எல்லாமே தற்போது விண்வெளி நிலையத்தில் தான், அதற்காக நாங்கள் தயாராகிவிட்டோம் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். மேலும் நாங்கள் எல்லோரும் அமெரிக்க குடிமகன்கள், அதனால் அதிபர் தேர்தலில் வாக்களிப்பது முக்கியமான பணியாக இருக்கிறது. இதற்கான பணியை நாசா எங்களுக்காக எளிதாகி இருக்கிறது. நாங்கள் விண்வெளியில் இருந்து வாக்களிப்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மிகவும் அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.